வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா இருக்கார்ல, மிக முக்கியமான டேட்டாவை வெளியிட்டிருக்காரு. என்ன டேட்டானா, நம்ம நாட்டுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்கு பார்த்தீங்களா, அது அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர். ஒரு பில்லியன் அப்படின்னா நூறு கோடி. அப்போ கால்குலேட் பண்ணிக்கோங்க, அறுநூத்தி தொண்ணூற்றி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நம்ம கிட்ட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலு இந்தியா சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடைகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுனா எத்தனை வருஷம்? அறுபத்தி ஏழு வருஷம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு அறுபத்தி ஏழு வருடங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாலு முடியும் போது எவ்வளோ தெரியுமா ஃபாரெக்ஸ் இருந்துச்சு நம்ம கிட்ட? முன்னூத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர். மோடி சார்ஜ் எடுத்துக்கிறாரு. இந்த பதினோரு வருஷத்துல அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரா அது உயர்ந்திருக்கு. அப்ப அறுபத்தி ஏழு வருடத்துல எவ்வளவு ஃபாரெக்ஸ் ரிசர்வை நம்ம உருவாக்கியிருக்கோமோ அதை விட இரண்டு மடங்குக்கு அதிகமாக இந்த லாஸ்ட் லெவன் இயர்ஸ்ல நம்ம உருவாக்கியிருக்கோம். இதெல்லாம் வேற லெவல் டேட்டா. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் வெளியான அதிர்ச்சி பிளாஷ்பேக், திமுகவுக்கு வேட்டு வைத்த பாஜக பரபரப்பு சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ஜூன் மூணாம் தேதி தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பர்த்டே செலிப்ரேட் செய்யப்பட்டுச்சு. அப்ப ஒட்டுமொத்த திமுகவினரும் ஒரு கருத்தை முன் வச்சாங்க. என்னன்னா, பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான், சொத்தில் பெண்களுக்கு சம பங்கு அப்படிங்கிற அந்த ஐடியாவே கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உதயமானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் இதை பலர் வந்து ஷேர் பண்ணாங்க. இப்போ இது தொடர்பாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பன்னெண்டாம் மாதம் ஆறாம் தேதி அண்ணா அப்படிங்கிற நியூஸ் பேப்பரை எம்ஜிஆர் அவர்கள் நடத்துறாரு. அண்ணா அப்படிங்கிற பேரில் ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்போ தமிழகத்துடைய முதல்வராக எம்ஜிஆர் தான் இருக்காரு. அவர் நடத்திய நியூஸ் பேப்பர்ல என்ன தலைப்புல தெரியுமா செய்தி வெளிவந்திருக்கு? பெண்களுக்கு சொத்துரிமை தர புரட்சி தலைவர் புது சட்டம், பரம்பரை சொத்தில் பெண்களுக்கு சம பங்கு வழங்குவதற்கு ஒரு புது சட்டத்தை வந்து கொண்டு வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ் நியூஸ் வெளிவந்திருக்கு. பொன்னையன் இருக்கார்ல, அவரு இது தொடர்பாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல. ஆனா துரதிருஷ்டவசமாக ஒரு மூன்று வாரங்களுக்கு பிறகு கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் நினைக்கிறேன், கிறிஸ்துமஸ் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போயிறாரு. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் மைண்ட்ல இருந்த இந்த திட்டம் தான் இந்த சொத்துரிமை வழங்கக்கூடிய சட்டம். இந்த சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எம்ஜிஆர் அவர்களுடைய மைண்ட்ல இருந்திருக்கு. அதை பற்றிய அறிவிப்புகள்லாம் வந்து வெளி வந்துருச்சு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் வந்து இறந்து போயிறாரு. அந்த சட்டத்தை கொண்டு வர முடியல. பிறகு அந்த சட்டம் கிடப்பில் போடப்பட்டது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பிறகு திமுக ஆட்சிக்கு வந்து முதல்வராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தப்ப இந்த சொத்துரிமை சட்டத்தை கொண்டு வராரு. இப்போ டிபேட் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு அப்படிங்கிற இதை கொண்டு வரணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யோசிச்சதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்னு திமுகவினர் சொல்லியிருக்காங்க. அது தப்பு. எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வர முடிவெடுத்துட்டாரு. ஆனா துரதிருஷ்டவசமாக அவர் இறந்து போயிட்டார் கொண்டு வரதுக்கு முன்பாக. அதனால இந்த ஐடியா கிடப்பில் போடப்பட்டுச்சு. பிறகு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்ப இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யோசிச்சது கலைஞர் கருணாநிதி அவர்கள் கிடையாது, எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படிங்கிறதான் வரலாறு. ஆனா இதெல்லாம் அதிமுகவினர் எடுத்து பேச மாட்டாங்க.
சொத்துரிமை, சொத்தில் சம பங்கு அப்படிங்கிற இந்த கான்செப்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யோசிச்சதே கலைஞர் தான் அப்படிங்கிறத தமிழக மீடியாக்கள் நடத்தக்கூடிய டிபேட்ல உட்காந்துக்கிட்டு திமுகவினர் பேசுறாங்க. அதற்கு அதிமுகவினர் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஆமான்னு சொல்றாங்க. அதை மறுத்து பேசணும். அந்த ஐடியா ஃபர்ஸ்ட் உதயமானது எம்ஜிஆருக்கு தான் அப்படிங்கிறத அதிமுகவினரே மறுத்து பேச மாட்டாங்க அப்படின்னு சில பாஜக தொண்டர்கள் அந்த அண்ணா நியூஸ் பேப்பர்ல வெளிவந்திருக்குல்ல இந்த ஃபிளாஷ் நியூஸ், அந்த நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணி இப்போ கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பாகிஸ்தான்ல வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு வேர்ல்டு பேங்க் கிட்ட பாகிஸ்தான ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இருபத்தி நாலு புள்ளி ஏழு கோடி மக்கள்ல பத்து கோடிக்கும் அதிகமானவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, வறுமையின் பிடியில் இருக்காங்க அப்படின்னு வேர்ல்டு பேங்க் கிட்ட பாகிஸ்தானு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.